இன்னைக்கு 3D 4D இமேஜஸில் நம்ம எத்தனையோ வேல் இமேஜஸ் பார்த்தாலும் கடலுக்கடியிலிருந்து எடுக்கப்பட்ட முருகனின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட சம்ஹார வேல் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் தல வரலாறுகளையும் கோவிலோட உட்புற மற்றும் வெளிப்புற அமைப்புகளை நான் இந்த காணொலியில காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரையிலிருந்து சுமார் 126 கிலோமீட்டர் தொலைவிலையும் ராமேஸ்வரத்திலிருந்து 62 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது தான் இந்த ரணபலி முருகன் திருத்தலம். கோவிலின் தல வரலாறை பார்க்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வைரவன் சேர்வை என்பவர் தினமும் திருச்செந்தூர் சென்று அங்க இருக்க முருகப்பெருமானை வழிபடுவதை ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. அப்போ ஒரு நாள் இவரோட கனவுல முருகப்பெருமான் வந்து, நீ எனக்காக தினமும் திருச்செந்தூர் இனிமேல் வர வேண்டாம், என்னை இங்கேயே பிரதிஷ்டை பண்ணி வழிபடு. நான் தேவிப்பட்டினம் கடலுக்கடியில வள்ளி தெய்வானை மற்றும் வேலோட இருக்கேன். மேல கழுகு வட்டமிட்டு எங்கெல்லாம் எலுமிச்சம்பழம் மிதக்குதோ அந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவரோட கனவுல முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு. அதே சமயம் உத்தரகோச மங்கை குருக்களுக்கும் இதே கனவு வந்திருக்கு. இந்த குருக்களும் அந்த வைரவன் சேர்வை இருவரும் சேர்ந்து ராஜா கிட்ட சொல்லி அந்த இடத்துல ஆட்களை விட்டு முருகப்பெருமான் எங்க இருக்காருன்னு தேடி பாக்குறாங்க. ஆனா சிலைகள் கிடைக்கவே இல்லை. அதுக்கு மாறா அவங்க உடம்பெல்லாம் ஒரே ரணமா இருந்திருக்கு, அதாவது ரத்தமா இருந்திருக்கு. அப்போதான் வைரவன் சேர்வைக்கே நினைவுக்கு வருது, அந்த முருகப்பெருமான் நம்ம கனவுல என்ன சொன்னாரு, நம்மளவே தேடி எடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருக்களும் இந்த வைரவன் சேர்வையும் சேர்ந்து கடலுக்கடியில தேடி பாக்குறாங்க. அப்போ முருகன் வள்ளி தெய்வானை மற்றும் இந்த வேலோட காட்சி கொடுத்திருக்காங்க. அதை எடுத்துதான் இந்த கோவில் கட்டி இங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் முருகன் மட்டும் இல்லைங்க, ராமேஸ்வரத்தை சேர்ந்த ராமநாத சுவாமியை வழிபட்ட புண்ணியமும் இந்த ரணபலி முருகனை தரிசித்தா நிச்சயமா கிடைக்கும். நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் கும்பாபிஷேகத்துக்கு கோவில் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்நேரம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கும். நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த கோவில் பிடிக்கும். இந்த திருத்தலத்துக்கு வந்தீங்கன்னா முருகனை மட்டும் இல்லைங்க, பக்கத்திலேயே இருக்க தேவிப்பட்டினம் நவகிரகத்தையும் வழிபட முடியும். அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே முதல் முதலில் தோன்றிய சிவன் தலமான உத்தரகோச மங்கை சிவபெருமானையும் நம்ம வழிபட முடியும். முருகப்பெருமானுக்கு தீபாவளி முடிஞ்சு ஒவ்வொரு வருடத்திலும் இந்த சஷ்டி விரதம் இருக்காங்க இல்லையா, சஷ்டி விரதம் முடிஞ்சு சூர சம்ஹாரம் நடக்கும். அந்த சூர சம்ஹாரத்துக்கு பயன்படுத்திய வேல் தான் இந்த வேல் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை சிக்கல்னு ஒரு இடத்துல இருந்து தான் வாங்கிட்டு வர்றதாகவும் ஒரு கருத்து இருக்குது. இப்படி அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நிகழ்வுமே ஒவ்வொரு இடங்களில் அரங்கே. பெரும்பாலான முருகன் கோவில்களில் முருகனோட கையில் தான் வேல் இருக்கும். ரணபலி கோவிலில் மட்டும்தான் வேலுக்குள்ள மயில் மேல் அமர்ந்த முருகன் சிலை இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா நீங்களும் ஒரு முறை இந்த ரணபலி முருகனை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.